அதேபோல் மேடையில் அமர்ந்திருக்கின்ற பெரியோர்கள், நீதி அரசர் முதல் கொண்டு ரிட்டையர்ட் செக்ரட்டரி மேடம் அவர்களும், நம்முடைய சட்ட வல்லுநர் பிரபாகர் அவர்களும், குழந்தைகள் சைல்ட் ரைட்ஸுடைய சேர்மன் அவர்களையும், அதுக்கு மேல இன்னொரு வாட்டி ஓ போட்டு நல்லா கை தட்டுங்க, இன்னொரு வாட்டி ஓ போட்டு ஆர்சி குரூப்பு அவங்க அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை எங்களுடைய தலை வணங்க எங்களுடைய வணக்கத்தை. எங்க எத்தனையோ நார்மலா இருக்கிறவங்களுக்கு நீங்க நடத்தியிருந்தாலும் இந்த வாட்டி நீங்க வந்து இந்த மாற்றுத்திறனாளி சகோதர சகோதரிக்காக இப்படி ஒரு நிகழ்ச்சியை கேட்ட உடனே ஏற்றுக்கொண்டு அவங்களுக்கு நடத்துனதுக்கு ஆர்சி குரூப்புக்கு மீண்டும் ஒரு முறை எங்களுடைய நன்றிகளையும் வணக்கத்தையும். நல்லா பலத்த கை தட்டலாமா? தொடர்ந்து இவங்க நம்மளோட பயணிப்பாங்க என்று இந்த நேரத்தில் நான் உங்களை கேட்டுக்கொள்கிறேன். அதனால இவங்களுக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றி தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். அதே போல இந்த நிகழ்வை தொடர்ந்து நம்முடைய மகளிர் அமைப்பு, நம்முடைய லலிதாம்பிகை, மகேஸ்வரி, அருணாதேவி, சங்கீதா, இன்னும் பல நம்முடைய நிர்வாகிகள் எல்லாம் சேர்ந்து பெண் மாற்றுத்திறனாளி பெண்களா இருந்தாலும் எங்களாலையும் எல்லாம் சாதிக்க முடியும்னு இது இருபத்தைந்தாவது ஆண்டாத மகளிர் மாநாடும் என்று கொண்டாட இருக்கிறார்கள். அது மட்டும் இல்லை, அவங்க வீட்டு வேலைகள் இருந்தாலும் அதை எடுத்து போட்டு செய்ததை விட இந்த மாற்றுத்திறனாளி பெண்கள் முன்னுக்கு வர வேண்டும் என்று அவ்வளவு உற்சாகத்தோடு அவர்கள் இந்த தமிழ்நாடு மாற்றுத்திறனாளி சங்கங்களின் கூட்டமைப்பினுடைய ஒரு விங்கான மகளிர் அமைப்பு இந்தியாவிலே எங்கேயும் கிடையாது. எங்க இந்தியாவிலே எங்கேயும் கிடையாது. நான் இந்தியா முழுவதும் பயணம் பண்ணியிருக்கிறேன். எங்கேயுமே மாற்றுத்திறனாளி பெண்களுக்கு என்று தனி ஒரு விங்கு கிடையாது. போர்ஸ்ல இருக்கிறாங்க, அதெல்லாம் இருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு அமைப்பை உருவாக்கி நம்ம கூட்டமைப்பு மூலியமாக என்னுடைய ஆசான் சிதம்பரநாதன் அவருடைய ஆசையோடு அந்த இயக்கம் ஆரம்பிச்சு இன்னைக்கு பத்தாயிரம் மாற்றுத்திறனாளி பெண்கள் அவங்க கிட்ட ஒரு உறுப்பினராக இருந்து இன்னைக்கு மாற்றுத்திறனாளியுடைய உரிமைகள் எங்க பாதிக்கப்படுகிறதோ அங்க முதல் கொடு கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பினுடைய தலைவர்களாக அவங்க இருக்கிறாங்க. அதுக்கு இன்னொரு முறை அவங்களுக்கு ஒரு தாட்டி ஓ போட்டு கை தட்டிடலாமா? வெரி குட், நன்றி. இந்த நேரத்திலே உங்களுக்கெல்லாம் நான் மீண்டும் ஒரு முறை இந்த மாரத்தான் ரேஸ் ஆனது ஒரு விழிப்புணர்ச்சிக்கான ஒரு ரேஸ். இது நம்ம வந்து போனோம், இதுல நம்ம வந்து மெடல் எடுக்கல அப்படின்றதெல்லாம் இல்லை. தோல்விதான் நமக்கு வெற்றி. கஜினி முகமது பதினேழு முறை படையெடுத்து தான் பதினெட்டாவது முறை ஜெயிச்சாரு. நான் கூட பதினேழு முறை டென்த்து ஃபெயில் ஆகி பதினெட்டாவது முறை தான் பாஸ் பண்ணேன். அதான் மாநிலத்துக்கு தலைவராக இருக்கிறேன் நான். புரியுதா? படிப்போ தோல்வியோ நமக்கு என்ன இல்லை, ஆ தோல்விதான் வெற்றிக்கு அறிகுறி. என்னதா? தோல்விதான் வெற்றிக்கு அறிகுறி. அதனால நம்ம மெடல் எடுக்கல அப்படின்றதுனால நீங்க யாரும் வருத்தப்படாதீங்க. இதை விட பெரிய மெடல் உங்களுக்கு காத்துன்னு இருக்குது. புரியுதா? ஒலிம்பிக்ல காத்திருக்குது, வேற இடத்துல காத்திருக்குது அப்படின்னு தன்னம்பிக்கையோடு நீங்க எல்லாம் வாழ்க்கையில அடுத்த ஸ்டெப்பை முன்னெடுக்கணும்னு சொல்லி இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்கிறேன். அது மட்டுமல்ல, மாற்றுத்திறனாளிகளுக்கு முன்ன வந்து ரெண்டாயிரத்தி பதினாறுல ஒன்பது வகையான டிசபிலிட்டி தான் இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி பதினாறு மாற்றுத்திறனாளிகள் உரிமை சட்டத்தின் கீழ், ஏங்க கொஞ்சம் தயவு செய்து பாட்டு போடாதீங்க, புரியுதுங்களா? ஏன்னா ஒரு கருத்துக்களை நம்ம வெளியே சொல்லும்போது முக்கியமான கருத்து காதுக்கு போகாத நீங்க கட் பண்ணிடுறீங்க. அந்த அம்மா வந்து பல முறை சொன்னாங்க, அது நாங்கள் பேசி முடிச்சோடனே பாட்டு போடுங்க, சாரி மன்னிக்கணும். காரணம் ஏன்னா இந்த மாதிரி வாய்ப்பு எப்பயோ ஒரு வாட்டி வருது, எங்கள் மக்கள் எல்லாம் எப்பயோ ஒரு வாட்டி போடுறாங்க. அதனால இந்த ரெண்டாயிரத்தி பதினாறு மாற்றுத்திறனாளிகள் உரிமை சட்டத்தில் ஒன்பது வகை டிசபிலிட்டி தான் பதினாறு வரைக்கும் இருந்துச்சு. இப்போ இருபத்தோரு வகையான டிசபிலிட்டி ஆயிடுச்சு. இந்த இருபத்தோரு வகையான டிசபிலிட்டி பார்த்தீங்கன்னா மேடையில் இருக்கிற சிறப்பு விருந்தினருக்கும் சரி, மேடையில் இருக்கிற சிறப்பு விருந்தினருக்கும் சரி, இங்கே இருக்கிற பொதுமக்களுக்கும் சரி, இருக்க எத்தனை இவங்கெல்லாம் டிசபிலிட்டியா அப்படின்னு தெரியாததான் இன்னும் உலகத்தில் எட்டு வருஷம் ஆகியும் நடந்துன்னு இருக்குது. அந்த இருபத்தோரு வகை டிசபிலிட்டியும் இந்த உலகத்துக்கு தெரியணும், இந்த சமூகத்துக்கு தெரியணும், நம்ம மக்களுக்கு தெரியணுன்றதுக்காக ஒரு மிகப்பெரிய ஒரு அவேர்னஸ் தான். என்னது, நல்லா கைத்தட்டி நம்முடைய மக்கள் நம்முடைய டிசபிலிட்டி இருபத்தொன்னு இருபத்தொன்னு இருபத்தொரு வகை டிசபிலிட்டி இருக்கிறாங்க அப்படின்னு நீங்க மீடியாவுக்கு வர ஜட்ஜ் அம்மாவில இருந்து செக்ரட்டரி அம்மாவில இருந்து சட்ட வல்லுநர்களுக்கு வரைக்கும் நம்ம தெரிவிக்கின்ற போது என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, நமக்கு ஓ இவ்வளோ வகையான டிசபிலிட்டி இருக்கிறாங்களா. இவ்வளோ நாள் என்ன பண்ணாங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்னுல சர்வே பிரகாரம் ஒன்பது லட்சத்தி எண்பதாயிரம் பேர் தான் இருக்குதா சொல்லியிருந்தாங்க ரெண்டாயிரத்தி பதினொன்னு சர்வே. அதுக்கப்புறம் சர்வே எடுக்கல. இப்ப அறுபது லட்சத்துக்கு மேல இந்த இருபத்தோரு டிசபிலிட்டினா அறுபது லட்சத்துக்கு மேல மாற்றுத்திறனாளிகள் இருக்கிறாங்க. ஆனால் இன்னும் தமிழக அரசானாலும் சரி மத்திய அரசானாலும் பட்ஜெட் எதை நோக்கி போடுறாங்கன்னு பாத்தீங்கன்னா அவங்க அந்த ஒன்பது லட்சத்தி எண்பதாயிரம் பேருக்கு தான் பட்ஜெட் போடுறாங்க. ஆனா வாழ்வதும் அறுபது லட்சம் பேர் மாற்றுத்திறனாளிகள், தெரியுதுங்களா? ஆனா வெளியே பார்க்கின்ற போது எல்லாம் மாற்றுத்திறனாளிக்கு கிடைத்து விட்டது, கிடைத்து விட்டது, கிடைத்து விட்டது என்று சொல்லிக் கொண்டு இருந்தாலும் இந்த நேரத்துல பலத்தை கைத்தட்டி, நல்ல பலத்தை கைத்தட்டலாமா? ஏன் இருந்தாலும் நாங்க ரெண்டாயிரத்தி எட்டுல அரசியல் பங்கேற்பு வேணும்னு நம்முடைய பிரபாகரன் அவர்கள் மூலமாக விழுப்புரத்துல ஒரு பெண்மணி, காது கேட்காத பெண்மணி எலெக்ஷன்ல நிக்க முடியாத உள்ளாட்சி தேர்தல் போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு பஞ்சாயத்து சட்டத்தை விட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சு மாற்றுத்திறனாளி சம உரிமை வாய்ப்புல தான் அது அதுக்கு அர்த்தம் வந்த சட்டம் தான் செல்லுன்னு சொல்லிட்டு பிரபாகரன் அவர் நீதிமன்றம் சென்று மாற்றுத்திறனாளி அனைவரும் எலெக்ஷன்ல நிக்கலான்றத நம்ம தமிழ்நாடு மாற்றுத்திறனாளி கூட்டமைப்பு தான் வென்று கொடுத்தது. அன்னிலிருந்து இன்னி வரைக்கும் உள்ளாட்சியில எங்களுக்கு பங்கு வேணும், உள்ளாட்சியில பங்கு வேணும்னு தொடர்ந்து போராடுறது மட்டும் இல்லாம பிரபாகரன் அவர்களுடைய தலைமையில சுப்ரீம் கோர்ட்ல இந்த கேஸ் வர நிலுவையில் இருக்குது.